Jemi, ஆண்டவர் வந்து உனக்காக ஜெபம் பண்ணும் அப்படின்னு என் மனசுல ஒரு ஏவுதல் கொடுத்துட்டே இருக்காரு. அதனால நீ என்ன பண்ற அப்படின்னா, நான் சும்மா ஜெபம் பண்ணேன்னா ஆண்டவரே அவ்வளவு ஆசீர்வதிங்க அப்படின்னு தான் சொல்லி ஜெபம் பண்ண முடியும். ஆனா உனக்குன்னு ஏதாவது prayer ரெக்வஸ்ட் இருந்தா எனக்கு ஒரு 7 பாயிண்ட்ஸ் அந்த மாதிரி எழுதி தரியா? எழுதி தந்தேன்னா நான் அதை வச்சு எனக்கு ஜெபம் பண்றப்ப எனக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
ஆமாமா, எனக்கு நிறைய prayer ரெக்வஸ்ட் இருக்கு. நான் இப்போ உடனே உங்களுக்கு வந்து எழுதி தரேன்.
ரொம்ப எழுதாத, ஒரு 7 பாயிண்ட்ஸ் மட்டும் எழுது, சரியா?
ஓகே, முக்கியமானது எனக்கு தேவையானதை நான் ஒரு இந்த நான் எழுதிட்டேன், நீ பாத்துக்கோ.
நீ ஏதாவது எழுத மறந்துட்டியா? நீ எக்ஸ்ட்ரா எழுதுனா கூட எழுதி கொடு.
இல்ல இல்ல, நான் எல்லாமே கரெக்டா எழுதிட்டேன்.
அப்படியா? எல்லாமே வீடு, காரு, அப்புறம் லோனு, கடன் அடைக்கணும் எல்லாமே. ஆனா உலக பிரகாரமா இருக்கிற மாதிரியே இருக்கே. வேற ஏதாச்சும் எழுதணும்னு நினைக்கிறியா?
இல்ல இல்ல, இதுதான் எனக்கு இப்போ இதுக்காக நான் ஜெபிக்கணும். எனக்கு இதுதான் இப்போ தேவையா இருக்கு. எனக்கு வேற எதுவுமே இல்ல, வேற ஜெப குறிப்புலாம் இல்ல.
அப்படியா? ஆவிக்குரிய காரியத்துல எதுவுமே ஜெபம் பண்ணணும்னு விருப்பப்படலையோ நீ?
இல்ல, பூமியில இருக்கிற பூமிக்குரிய காரியங்கள்லாம் கான்சென்ட்ரேட் பண்ணும். அதுதான் எனக்கு இப்ப ரொம்ப முக்கியமா இருக்கு. Praise Lord, brothers and sisters.
Praise Lord brothers and sisters. இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான ஒரு வீடியோ தான் பார்க்க போறோம். அதாவது இம்மைக்காக மாத்திரம் நம்ம வந்து எல்லா prayer ரெக்வஸ்ட்டும் வச்சோம் அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்றத பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம். முதல்ல ஒரு வசனம் படிக்கலாம். 1 கொரிந்தியர் 15:19. இம்மைக்காக மாத்திரம் நாம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கையுள்ளவர்களாய் இருந்தால் எல்லா மனுஷரை பார்க்கிலும் பரிதபிக்கப்படத்தக்கவர்களாய் இருப்போம். உண்மையாமே இப்ப இவங்க prayer ரெக்வஸ்ட் வச்சதை பார்த்தா உலகத்திலே ரொம்ப பரிதவிக்கப்படத்தக்கவங்க அப்படின்னா இவங்களாதான் இருப்பாங்க. ஏன் அப்படின்னா எல்லா prayer ரெக்வஸ்ட்டுமே வந்து வெறும் இம்மைக்காக மட்டும்தான் இருக்கு, இந்த உலகத்துக்குரியதா மட்டும்தான் இருக்கு. ஆனா நம்ம கேட்கும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்ம இந்த உலகத்துல தானே வாழ்றோம், அப்ப எனக்கு இது அத்தியாவசியமா தேவையா இருக்குன்னு.
இருக்கும்.
கண்டிப்பா தேவைதான். இப்ப 7 prayer ரெக்வஸ்ட் எழுத சொன்னா அதுல அட்லீஸ்ட் ஒரு 2வது ஆவிக்குரிய இதா இருக்கணும். நான் இன்னும் நல்லா வளரணும், இன்னும் நான் ஏதாவது உங்களுக்குன்னு எப்படியும் ஆவிக்குரிய வாழ்க்கையில ஸ்ட்ரகிள் ஆவீங்கல்ல, அந்த மாதிரி விஷயம் வந்து ஒரு 2வது கண்டிப்பா இருக்கணும். ஏன்னா அப்பனா மட்டும்தான் நம்ம ஆவிக்குரிய காரியத்துக்காகவும் ஆண்டவர் மேல் நம்ம வந்து நம்பிக்கையா இருக்கிறோம் அப்படின்னு வந்து அர்த்தம். ஒரு சில பேர் இன்னும் சபைக்குள்ள வரவங்க நிறைய பேர் சொல்ற காரணம் என்ன அப்படின்னா, எனக்கு இந்த ஆசீர்வாதம் ஆண்டவர் இப்பயே தரல, இல்ல இந்த அவங்களே ஒரு டைம் லிமிட் வச்சுக்கிறாங்க, இந்த வருஷத்துக்குள்ள எனக்கு ஆண்டவர் தரல அப்படின்னா நான் ஆண்டவர் விட்டு போயிருவேன், நான் ஆண்டவரே இல்லைன்ட்டு போயிருவேன்.
ஆசீர்வாதம். ஆமா,
ஆண்டவர் ஆண்டவர் நம்ம வந்து ஆண்டவரே இல்லைன்னு சொன்னாலும் அவர் ஆண்டவர் ஆண்டவர் தான்.
ஆண்டவரா
அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, இந்த வசனத்தை நல்லா படிச்சு பாருங்க. இம்மைக்காக மாத்திரம் நாம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை உள்ளவர்களா இருந்தால், இம்மைக்காகனா இந்த உலகத்துடைய காரியத்துக்காக மட்டும், எல்லா மனுஷரை பார்க்கிலும் பரிதபிக்கப்படத்தக்கவர்களா இருப்போம்.
உலகத்துக்கா
ரொம்ப பரிதாபமான நிலைமை, ரொம்ப பரிதாபமான நிலைமை.
ரொம்ப பரிதாபமான நிலைமை என்ன அப்படின்னா, பரலோகராஜா இருக்கு இருக்குன்னு நம்பிட்டே கடைசி நேரம் பரலோகராஜா நமக்கு கிடைக்காது. அதான் ரொம்ப பரிதபிக்கப்படுறதான ஒரு நிலைமை. இயேசு கிறிஸ்து வந்து இம்மைக்காக அவருடைய மெயின் கோலே நம்மள வந்து பரலோகத்துக்கு நம்மள வந்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கறதுதான். இந்த இம்மைக்காக மட்டும் கிடையாது. அப்பனா ஆண்டவர் நமக்கு வந்து எல்லாமே நமக்கு வந்து முன்னாடியே இதெல்லாம் பண்ணியிருப்பாரு. ஆண்டவர் வந்து நமக்கு அப்படி சொல்ல, அவருடைய கோலே நம்மள எப்பயுமே பரலோகத்துக்கு போகணும் அப்படிங்க. அப்போ நம்ம ஆவிக்குரிய காரியங்களும் நமக்கு ரொம்ப முக்கியம். இப்ப இங்க இருக்கதும் அதுவும் நமக்கு வந்து ரொம்ப முக்கியம்.
எப்பயுமே ரெண்டும் வந்து பேலன்ஸ்டா போகணும். ஒரு சில நேரம் ஆவிக்குரிய மட்டும் எனக்கு இருந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு பூமிக்குரியதை சில பேர் கண்டுக்கவே மாட்டாங்க.
ஆமா
அப்படியே நம்ம இருக்கக்கூடாது. ஆவிக்குரிய ஆசீர்வாதம் நீங்க ஒண்ணு கேட்டீங்கன்னா அடுத்து பூமிக்குரிய ஆசீர்வாதம் கேட்கணும், அடுத்து திருப்பி ஆவிக்குரிய ஆசீர்வாதம் கேட்டீங்கன்னா பூமிக்குரிய ஆசீர்வாதம், ரெண்டுமே நமக்கு பேலன்ஸ்டா இருக்கும்போது, ரெண்டாவது ஒரு ஸ்டெப் ஆவிக்குரியது அதிகமா இருக்கதான் நல்லது.
ஆமா.
அப்படி இருக்கும்போது மட்டும்தான் நம்மளுடைய கிறிஸ்தவ வாழ்க்கை வந்து ஒரு நல்ல ஒரு வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ முடியும். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நிறைய பேர் பின்மாற்றத்துக்கு போறதுக்கு காரணம் இதுதான். நான் ஆண்டவருக்கா ஆண்டவர்கிட்ட நான் எவ்வளவு prayer பண்ணிட்டே இருந்தேன் அப்படின்னு சொல்லுவேன்.
என்னை விட நிறைய பேர் நல்லா இருக்காங்கல்ல, நிறைய பேர் வந்து அவங்களுக்கு எல்லாமே வேலை கிடைச்சிருச்சு, எல்லாமே கிடைச்சிருச்சு, வீடு கிடைச்சிருச்சு, எல்லாமே கிடைச்சிருச்சு, அவங்களுக்கு எல்லாமே இருக்கு. எனக்கு மட்டும் நான் ஆண்டவர் நம்பி ஏசப்பா தருவாரு நம்பி நான் வந்திருக்கேன், எனக்கு மட்டும் எதுவுமே கிடைக்கலையே, அப்ப எனக்கு ஏசப்பா ஒண்ணும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அப்படியே எடறி போயிடுறாங்க, பின்வாங்கி போயிடுறாங்க.
அதனாலதான் ஆண்டவர் வந்து பைபிள்ல சொல்லியிருக்காரு, கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோட வேதனை கூட்டான். நம்ம இம்மைக்காக மட்டும்தான் ஆண்டவர்கிட்ட வரணும், அதுக்கு ஆண்டவர்கிட்டே வரணும்னு தேவையில்லை. உலகத்திலேயே நம்ம இம்மைக்கான ஆசீர்வாதங்கள் நம்ம பெற்றுக்கொள்ளலாம்.
நிறைய இருக்கு.
ஏன்னா உலகத்துல உள்ளவங்க ஆசீர்வாதம் எல்லாமே இருக்காங்க, எல்லாருமே ஆசீர்வாதம், எத்தனையோ பேர் ஆசீர்வதிக்கப்பட்டவங்களாதான் இருக்காங்க.
ஏன் பிசாசு வந்து ஏசப்பாக்கே அதானே ஆஃபர் பண்ணான். சோ அவனுக்கு வந்து வேர்ல்ட்லி திங்ஸ் வந்து குடுக்கறதோ, ஒரு பணமோ, ஒரு ஃபேமோ, இல்ல வீடோ எல்லாமே குடுக்கறதா அவனுக்கு ஒரு மேட்டரே கிடையாது.
மேட்ரே கிடையாது. அவனுடைய இதுக்கு நம்ம ஆத்மா விற்று போட்டா போதும், அவ்வளவுதான். மித்தபடி அவன் சொல்ற இதை நம்ம பண்ணிட்டோம்னா போதும். அப்பப்ப வந்து அவன் வந்து எனக்கு இதை கூட அதை கூட சொல்லுவான், அதை நம்ம மட்டும் செஞ்சீங்கனாலே அவன் வந்து இம்மைக்காக எல்லா ஆசீர்வாதமும் அவனால கொடுக்க முடியும். அவனால பரலோகத்தை உங்களுக்கு கொடுக்க முடியாது, ரட்சிப்பை கொடுக்க முடியாது, நித்திய ஜீவனும் கொடுக்க முடியாது, உண்மையான சந்தோஷ சமாதானத்தை கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாது.
ஐஸ்வர்யத்தை தருவான், ஆனா அதனோட வேதனையை கூட்டி தருவான்.
வேதனை.
அதனாலதான் அந்த வசனம் அப்படி சொல்லுது, கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோட அவர் வேதனை கூட்டார். அப்ப அது வேதனையுள்ள ஐஸ்வர்யத்தை தான் அவனால தர முடியும்.
இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு வீடு வந்து ஆண்டவர் வந்து ஒரு வீடு நம்மளுக்கு தர்றதுக்கும் பிசாசு வந்து ஒரு வீடு வந்து நமக்கு தரக்கும் வித்தியாசம் இருக்கு. ஏன்னா ஒரு வீடு ஆண்டவர் நமக்கு தந்தான்னா அந்த வீட்டுக்குள்ள போகும்போது ஒரு பிரசன்ஸ் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், சமாதானம் இருக்கும். உள்ள இருக்கவங்களுக்கு அந்த வீட்டின் மூலியமா அடுத்தடுத்த ஆசீர்வாதங்கள், ஆசீர்வாதத்தின் படி வந்து ஏறும். இப்போ ஒரு வேளை பிசாசு வந்து ஒரு இது வந்து நமக்கு தாரா அப்படின்னா அந்த வீட்டுக்குள்ள போகும்போதே ஒரே சண்டை சச்சரவு, அந்த வீடை கட்டுறனாலே நமக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கும். இல்லைன்னா அந்த வீட்டுக்குள்ள போனா ஒரு போராட்டம். நிறைய பேர் வந்து வேற வீட்டை ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப சிரமப்பட்டு கட்டி அது ஐயப்பா அதுல இருக்கவே முடியாத அளவுக்கு ஓடி போயிருக்கவங்களும் இருக்காங்க. சோ நம்ம வந்து அந்த அப்படிதான் வந்து அவன் நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுப்பான். கொடுத்து அதுல வந்து வேதனை இருக்கும். இப்ப ஆண்டவர் வந்து அப்படி கிடையாது. அது வந்து ஒரு சில நேரம் ஆண்டவர் வந்து வாடகை வீடு கூட நமக்கு கொடுத்தாலும் அந்த வீட்டுல அவ்வளவு ஒரு சமாதானம் வந்து இருக்கும். அக்கா ஆண்டவர் சொந்த வீடு தரமாட்டாருன்னா கண்டிப்பா ஆண்டவர் தருவாரு. ஆனா ஆண்டவருடைய டைம் இல்ல.
நியாயமான முறையில ஆண்டவர் தருவார். இப்ப நம்ம பிசாசு வந்து நம்ம அநியாயம், நம்ம வந்து குறுக்கு வழியில நம்ம வந்து நான் சீக்கிரத்துல சம்பாதிக்கணும், சீக்கிரத்துல வீடு கட்டணும் அப்படின்னு ஏதாவது குறுக்கு வழியில நம்ம பிசாசால பண்ண முடியும். இல்லாட்டினா ஏதாச்சும் அந்த மந்திர தந்திரத்துல ஈடுபட்டு என்னதாவது பண்ணி, இல்ல ஏதாவது சாக்ரிஃபைஸ் அந்த ரிச்சுவல் எல்லாம் பண்ண சொல்லுவாங்களா, அந்த மாதிரிலாம் பண்ணி நான் எப்படியாவது குறுக்கு வழியில பணத்தை சம்பாதிக்க போறேன் அப்படின்னு பண்ணலாம், ஈஸியா பண்ணலாம்.
உம் உம்
ஆனா வந்து அது வந்து நமக்கு சந்தோஷ சமாதானத்தை தராது. கொஞ்ச நாள் வேணா சந்தோஷ சமாதானம் இருக்கிற மாதிரி தெரியும்.
உம்
இப்ப ஃபேம் கூட பாத்துக்கோங்க, நீங்க ஃபேம் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா ஈஸியா ஃபேம் ஆகலாம்.
ஆமா.
பிசாசுனுடைய வழியில போய் நீங்க ஃபேம் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா ஈஸியா ஃபேம் ஆகலாம். ஆனா வந்து அதுவும் வந்து வேதனை தான். எத்தனை பேர் சூசைட் பண்ணிருக்காங்க, எத்தனை வந்து ஃபேமஸான நிறைய பேர் எவ்வளவு பேர் சூசைட் பண்ணிருக்காங்க.
உம்
அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா பிசாசுடைய வழியில போய். ஆனா ஆண்டவரா தர்ற ஒரு ஃபேம் வந்து அது நிலைச்சிருக்கும், சமாதான சந்தோஷத்தை தரும். ரெண்டாவது ஆண்டவர் அந்த ஃபேமை நம்ம விட்டு எடுத்தாலும் அது நமக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்காது. ஓகே, ஆண்டவர் கொடுத்தார், ஆண்டவர் எடுத்தார் அப்படின்ற மாதிரி நம்ம அந்த இதுக்கு வந்துருவோம்.
ஆமா.
ஆனா அந்த பிசாசு தந்துச்சு திருப்பி எடுத்துச்சுன்னா அது நமக்கு ஒரு வேதனை தான் தரும்.
உம்
அதனால இம்மைக்காக மாத்திரம் இந்த வசனத்தை நல்லா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஆமா.
நம்ம வந்து ஆண்டவர் வந்து நீங்க எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போறனால அவர் ஆண்டவர் இல்லாம ஆக போறது கிடையாது.
இன்னொன்னு ஒண்ணு, அதனால வந்து நமக்கு தான் பரிதாபம். நமக்கு தான் வந்து பரிதாபம்னா என்ன, நிறைய பேர் நம்ம பரிதாபப்பட்டிருக்கோம். நம்மளால சுயமா அடுத்தவங்களால ஹெல்ப்பே பண்ண முடியாத ஒரு நிலைமையில அவங்க தள்ளப்பட்டுருவாங்க. அது உண்மையா ஆண்டவர் வந்து ஆண்டவரா அதுக்கடுத்து ஒரு இரக்கம் பாராட்டினாதான் உண்டே ஒழிய மனிதர்களால் யாராலையுமே அந்த பரிதாபத்திலிருந்து அவங்களை மீட்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறதான் அந்த பரிதாபம்.
இந்த வசனம் வந்து வெளியே உள்ளவங்களுக்கு சொல்லல, இந்த வசனம் வந்து ஆண்டவர் பிள்ளைகளுக்காக சொன்னப்பட்டதான்.
ஆமா,
அது ஏன்னா கிறிஸ்துவின் மேல அவங்க நம்பிக்கை இருக்கு, ஆனா இம்மைக்குரிய பொருட்களுக்காக மட்டும்தான் அவங்க சபைக்கு வர்றாங்க. எனக்கு இந்த ஆசீர்வாதம் வேணும், எனக்கு இது வேணும், இது வேணும், எல்லாமே வேணும் தான். ஆனா வெறும் அவங்களுடைய prayer ரெக்வஸ்ட் இருக்கட்டும், அவங்க எது ஆண்டவரை நம்புறதா இருக்கட்டும், எல்லாமே எனக்கு இங்க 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 இந்த உலகத்துல இந்த உலகத்துல இந்த உலகத்துல இதுதான் அவங்களுடைய எல்லாமே நம்பிக்கையா இருக்கு.
ஃபோக்கஸ்.
அது இது எனக்கு தரல அப்படின்னா நான் இயேசுவே வேணான்ட்டு போயிருவேன். பிளாக்மெயில், ஆண்டவர்கிட்ட பிளாக்மெயில் பண்ணுவேன். நீங்க ஏழுங்க இது நீங்க தரலன்னா நான் அவங்கள விட்டு போயிருவேன், அவங்கள விட்டு போயிருவேன் தான். ஆனா அந்த மாதிரி இல்லாம ஆண்டவர் நமக்குன்னு ஒரு பரலோகம், ஆண்டவர் சொல்லிட்டு போனதே அதான். நான் வந்து போறேன், பிதாட்ட போறேன், நான் போய் உங்களுக்கு அங்க போய் நான் ஒரு இடத்த நான் ஆயத்தம் பண்றதுக்கு தான் போறேன். அந்த மாதிரி. ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கைன்றது இங்க இப்படி முடிஞ்சு போற ஒரு வாழ்க்கை கிடையாது. இங்க மிஞ்சி போனா எவ்வளவு 70 வருஷம் 80 வருஷம்,
அது இப்ப இருக்க நம்மளோட ஃபுட், இப்ப இருக்க நம்மளுடைய எல்லா லைஃப் ஸ்டைல்லாம் பார்த்தோம்னா அது கூட இப்பெல்லாம் தாண்டறத ரொம்ப கஷ்டமா இருக்கு.
50 55 60 வயசு வந்தாலே அதுவே பெரிய சாதனையா தான் இருக்கு.
ஆமா, பெரிய ஒரு இதா இருக்கு.
அதுவே வந்து நிறைய பேர் வந்து சாதனையா தான் நினைக்கிறாங்க. அதனால அந்த ஒரு லைஃபுக்காக மட்டும்தான் நம்ம இவ்வளவு பிரயாசப்பட்டு ஆராதனைக்கு போயிட்டு ஆண்டவருடைய சத்தியங்களை கேட்டு அதுக்காக மட்டும் கிடையாது. நம்மளுக்குன்னு ஒரு நித்திய ஜீவன், அதாவது நித்திய ஜீவன் என்ன இல்லாத ஒரு ஜீவன் ஆண்டவர் வந்து வச்சிருக்காரு. அப்ப அந்த இடத்த தான் நம்ம வந்து இது பண்ணணும், அந்த இடத்த தான் நம்ம வாஞ்சிக்கணும். ஆண்டவரே நிறைய டைம் சொல்லிருக்காரு, பூமியில் உள்ளவைகள் அல்ல மேலானவைகளே நாடுங்கள்.
மேலானவைகளே நாடுங்கள்.
அப்ப நம்மளுடைய மைண்ட் செட் வந்து ஓகே, நம்ம உள்ள வரப்ப நம்ம எப்பயுமே ஆண்டவரே சொல்லியிருக்கார், நயங்காட்டி நான் உன்னை வந்து வனாந்தரத்துல இருந்து கொண்டு வரேன் அப்படின்னு.
ம்.
நயங்காட்டி தான் சில நேரம் ஆண்டவர் வந்து நம்மளை உள்ளுக்குள்ள அழைப்பாரு. நான் ஒரு அற்புதத்தை வச்சோ இல்ல ஒரு தேவை சந்திக்கப்பட்டோ அப்படிதான் வந்து நீங்க கிறிஸ்தவத்துக்குள்ள வந்திருப்பீங்க. நிறைய பேர் வந்து அப்படிதான் நீங்க வந்திருப்பீங்க.
ம்.
கிறிஸ்துவின் மேலேயும் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்து அப்படிதான் வந்திருக்கும். ஆனா கடைசி வரைக்குமே நம்மளுடைய ஃபோக்கஸ் அதுவா கூட இருக்கக்கூடாது. ஒரு சில நேரம் ஆண்டவர் லேட் பண்ணாலும் ஓகே, ஆண்டவர் வந்து நம்ம சோதிச்சு பாக்குறோம். நிறைய நேரம் ஆண்டவர் சோதிச்சு பார்ப்பார். நான் இந்த ஆசீர்வாதம் கொடுக்காட்டினாலும் இவன் வந்து என்னை ஃபாலோ பண்றானா, இந்த பொண்ணு வந்து என்னை ஃபாலோ பண்ணுதா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வந்து அந்த அந்த இடத்துல ஒரு டெஸ்ட் வைப்பாரு. கண்டிப்பா தருவாரு. இப்ப நம்ம இந்த வருஷத்துக்குள்ள ஒரு ஆசீர்வாதம் நீங்க எதிர்பார்க்கறீங்க, அப்படியே நீங்க ஆண்டவர்கிட்ட இருந்து வாங்காட்டினாலும் நான் நிச்சயமா உங்களை தான் ஆண்டவரை ஃபாலோ பண்ணுவேன், நான் கண்டிப்பா உங்களை தான் ஃபாலோ பண்ணுவேன், நீங்க எனக்கு ஆசீர்வாதம் தந்தா அப்படி மட்டும் நீங்க சொல்லி பாருங்க, அன்னையோட அந்த டெஸ்ட் முடிஞ்சிரும் உங்களுக்கு.
ம்.
ஆண்டவர் அந்த அந்த வார்த்தை தான் உங்க வாயில இருந்து எதிர்பார்க்கிறாரு. ஆண்டவரே இந்த ஆசீர்வாதம் எனக்கு தேவை, ஏன்னா இது என் லைஃப்ல வந்து நான் ரொம்ப ஆசைப்படுறேன், இது ரொம்ப எனக்கு வேண்டியதா இருக்கு, ஆனா இந்த ஆசீர்வாதம் நீங்க தந்தாலும் சரி நீங்க தராட்டியும் சரி, நான் கடைசி வரைக்கும் உங்களை தான் ஆண்டவரை ஃபாலோ பண்ணுவேன், கடைசி வரைக்கும் நீங்க தான் என்னுடைய தெய்வம், நீங்க தான் எனக்கு எல்லாமே, நீங்க தான் இந்த உலகத்திலயும் சரி மறுமையிலயும் சரி எல்லாமே நீங்க மட்டும்தான் அப்படின்னு நீங்க ஒரு வார்த்தை உங்க வாயில இருந்து அப்படி ஒரு வார்த்தை வராதா அப்படின்னு சொல்லிதான் ஆண்டவர் வந்து பாத்துட்டு இருக்காரு.
ம். மனப்பூர்வமா.
நீங்க அந்த வார்த்தையை மட்டும் சொல்லிட்டீங்கன்னு வைங்களேன், ஆண்டவர் வந்து அடுத்தடுத்து எல்லா ஆசீர்வாதமும் நடக்கும்.
நிறைய நேரம் அந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ அவங்களதான் நான் அடிக்கடி வந்து நிறைய நாங்க அதை பத்தி நிறைய பேசிட்டோம், அதை தான் நினைச்சு பார்ப்போம்.
உம் உம்
நீ ஆண்டவர் வந்து எங்களை தப்புவித்தாலும் சரி, எங்களை விடுவிச்சாலும் சரி, விடுவிக்கலாட்டினாலும் நாங்க வந்து அந்த சிலையை வந்து வணங்க மாட்டோம்.
உம் உம்
அவர் தப்புவிப்பார், அப்படியே அவர் எங்களை வந்து தப்புவிக்கலாட்டினாலும் நாங்க வந்து வணங்க மாட்டோம்.
உம்
அதுக்கு ஆண்டவர் தப்புவிக்காமையா போனாரு. அவ்வளவு ஒரு அற்புதமா அழகா வந்து அவங்கள வந்து தப்பு வச்சாரு.
உம் உம்
அதான் நம்மளுடைய தேவன். அந்த இடத்துல வந்து அவங்க வந்து ரொம்ப பாஸ் ஆயிட்டாங்க. இப்ப சொன்ன மாதிரி நம்மளுடைய சூழ்நிலைக்கு நம்ம அப்படிதான் நம்ம வந்து கன்வே பண்ணணும்.
உம் உம்
நம்ம வந்து நான் விட்டுட்டு போயிருவேன் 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 அப்படி வந்து நம்ம வந்து விளையாட்டு காமிக்க கூடாது ஆண்டவர்கிட்ட.
உம். அது வந்து ஒரு அந்த ஒரு மெச்சூரிட்டியே இல்லாத ஒரு பேச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ம்.
நம்ம எத்தனை வருஷம் கிறிஸ்தவத்துக்குள்ள இருந்தாலும் எவ்வளவுதான் ஆண்டவரை வந்து நம்ம இது பண்ணாலும் இந்த ஒரு விஷயம் தராருன்னா நான் ஆண்டவர் விட்டு போயிருவேன், இதெல்லாம் வந்து ஒரு அந்த ஒரு ஒரு நல்ல ஒரு கிறிஸ்தவங்களுக்கான அடையாளமே கிடையாது. நீங்க ஆண்டவர் மேல உள்ள அன்பை நீங்க வெளிப்படுத்தும் போது, ஆண்டவரே சாவுனாலும் சரி மரணமானாலும் சரி ஜீவனானாலும் சரி நான் உங்களை தான் ஆண்டவர் நான் பின்பற்றுவேன் கடைசி வரைக்கும், ரூத் மாதிரி கடைசி வரைக்கும் நான் உங்களை தான் ஆண்டவரை ஃபாலோ பண்ணுவேன் அப்படி மட்டும் சொல்லி பாருங்க.
ம்.
ஆண்டவர் ரூத்துடைய வாழ்க்கையை அப்படியே டோட்டலா அப்படியே மாத்தினாரு. அதே மாதிரி சூப்பர் நேச்சுரலா வந்து உங்களுடைய வாழ்க்கை மாறும்.
ம்.
அது மட்டும் இல்லாம இம்மைக்காக மாத்திரம் அல்ல ஆண்டவரே, மறுமையிலயும் நீங்க தான்.
அருமைக்கா. ம்.
நீங்க prayer ரெக்வஸ்ட் நீங்க எடுக்கிறீங்க, உங்க வாழ்க்கைக்காக நீங்க ஜெபம் பண்றீங்க அப்படின்னீங்கன்னா 10 பாயிண்ட்ல 5 பாயிண்ட் பூமிக்குரியதா வச்சாலும் மிச்சம் 5 பாயிண்ட் கண்டிப்பா ஆவிக்குரியதா இருக்கணும்.
குடும்ப ஜெபத்துலனாலும் சரி, நீங்க எதுக்காக ஜெபிச்சாலும் அதுல வந்து அப்படிதான் நீங்க prayer பண்ணணும்.
ஒரு ஊழியருக்கே நீங்க prayer ரெக்வஸ்ட் அனுப்புறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா உங்களுடைய prayer ரெக்வஸ்ட்ல 2 பூமிக்குரியதா இருந்தா 2 ஆவிக்குரியதா கண்டிப்பா இருக்கணும். வெறும் பூமிக்குரியது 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 மட்டும் இருக்கக்கூடாது.
அதுவும் நம்ம கண்டிப்பா தேவைதான். அதை விட ஒரு ஸ்டெப் அதிகமா ஆவிக்குரியதை முன்னிலைமை வச்சா மட்டும்தான் ஆண்டவரால நம்மளை வந்து ஆசீர்வதிக்க முடியும்.
ஆண்டவரே அதான் சார், முதலா தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்க, அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். எவைகள்லாம் முன்னாடி, அதுக்கு முன்னாடி வசனம் பார்த்தோம்னா நமக்கு உண்ண, உணவு, உடை எல்லாமே, காக்கைகளை கூட நான் போஷிக்கிறேன்ப்பா, இதெல்லாம் போஷிப்பேன். அதனால முதலாவது அப்படின்னா என்னன்னா, முதலாவது நீங்க ஆவிக்குரியதை ஃபர்ஸ்ட் நீங்க தேடுங்க, உங்களுக்கு இதெல்லாம் உங்களுக்கு கூடவே கொடுக்கப்படும் ஆண்டவரே சொல்லிட்டார். நம்ம இந்த விஷயத்துக்கு நம்ம கவலையே படவே கூடாது. அப்படின்னா நம்ம 5 பாயிண்ட் எழுதுனா 3 ஆவிக்குரியது எழுதுங்க, 2 பூமிக்குரியது. முதலாவது அவரை தேடும் போது நமக்கு ஆட்டோமேட்டிக்கா இது எல்லாமே கூடவே நமக்கு கொடுக்கப்படும் தான் ஆண்டவர் வந்து நமக்கு சொல்லியிருக்காரு.
அதனால இவ்வளவு நாள் நீங்க வந்து ஒரு வேளை ஆண்டவருக்கா பூமிக்குரிய காரியத்துக்காக மட்டும் ஆண்டவரை தேடி இருக்கலாம், இல்லாட்டினா ஆண்டவர் மேலே உங்களுக்கு கோபம் கூட இருந்திருக்கலாம். நீங்க அப்படியே சேஞ்ச் பண்ணி பாருங்க. உங்க prayer, அந்த prayer பாயிண்ட்ஸை கூட சேஞ்ச் பண்ணுங்க. ஆண்டவர்கிட்ட இவ்வளவு நாள் நீங்க பிஹேவ் பண்ண விதத்தை சேஞ்ச் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களை விட்டு போயிருவேன், நீங்க ஒரு ஆண்டவரா, உங்களுக்கு கண் இல்லையா வாய் இல்லையா, இந்த மாதிரி எல்லாம் சொல்லாம ஆண்டவர் அப்படியே சேஞ்ச் பண்ணி பாருங்க. உங்களுடைய லவ்வை வந்து ஆண்டவருக்கு நீங்க காமிக்கும் போது அவர் வந்து பொழிஞ்சிருவாரு. நம்ம 10% காமிச்சோம்னு வைங்களேன், அவர் 100% நம்ம மேல பொழிஞ்சிருவாரு. அதை வந்து நம்ம காமிக்கணும். காமிச்சு ஆண்டவர் மேல கோவப்படுத்துற மாதிரி, அவர் எரிச்சல் இஸ்ரவேல் ஜனங்கள் பண்ற மாதிரி நம்ம பண்ணக்கூடாது. ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்கள் மேல கோவப்பட்ட காரணமே அதான். ஒரு சின்ன ஒரு ஆண்டவர் ஆக்சுவலி அந்த இடத்துல அற்புதத்துக்காக தான் எய்ம் பண்ணி வச்சிருப்பாரு. ஒரு சின்ன கஷ்டம் வந்தோடனே உடனே முறுமுறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதுக்கு நாங்க எகிப்திலே இருந்திருக்கலாம், இதுக்கு நாங்க அப்படியே இருந்திருக்கலாம், இதுக்கு நாங்க செத்தே போயிருந்திருக்கலாம், அப்படியே ஃபுல்லா நெகட்டிவ் நெகட்டிவ் நெகட்டிவா தான் பேசுவாங்க. இல்லைன்னா ஆண்டவரை வந்து எரிச்சல் மூட்டுற மாதிரி தான் பேசுவாங்க. அந்த மாதிரி நம்மளும் வந்து இருக்க கூடாது. சரி, இதுக்கு எதுக்கு நான் கிறிஸ்தவத்துக்கு வந்தேன், இதுக்கு நான் அங்கேயே இருந்திருக்கலாம், அங்கேயே இருந்திருக்கலாம், இதுக்கு எதுக்கு நான் சர்ச்சுக்கு வரணும், இப்படியே நம்ம பேசிக்கிட்டே இருந்தோம்னு வைங்களேன், அன்னைக்கு எப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவர் கோவப்படுத்துனாங்களோ அதே மாதிரிதான் நம்ம இன்னைக்கு பண்ற மாதிரி இருக்கும். அதனால தயவு செஞ்சு அந்த மாதிரி மட்டும் நீங்க பண்ணாதீங்க. மாத்தி நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே நான் எப்படின்னா நான் கடைசி வரைக்கும் உங்களோட தான் ஏசப்பா இருப்பேன். ஆண்டவர் அந்த மாதிரி சொன்ன நீங்க முன்னாடி இருந்து பாருங்க, யார் யார் அப்படி சொன்னாங்களோ அவங்களெல்லாம் பயங்கரமா ஆண்டவர் ஆசீர்வச்சிருப்பாரு, ரொம்ப ஆசீர்வச்சிருப்பாரு ஆண்டவர்.
ஆசீர்வதிச்சிருக்காரு.
யார் அந்த அந்த ஒரு வார்த்தைக்காக தான் ஆண்டவர் வந்து வெயிட் பண்றாரு. நம்ம என்னைக்கு அந்த வார்த்தை மனப்பூர்வமா சும்மா சொன்னோம் அப்படின்றக்கா இல்ல, மனசுல இருந்து நம்ம என்னைக்கு அந்த வார்த்தையை நம்ம சொல்றோமோ அன்னைக்கே ஆண்டவர் வந்து அந்த டெஸ்ட்ல இருந்து நம்ம பாஸ் ஆகுறோம்னு அர்த்தம். உடனே ஆண்டவர் வந்து அந்த டெஸ்ட்ல இருந்து நம்ம பாஸ் ஆகி அடுத்த ஒரு ப்ரொமோஷன் ஆண்டவர் நம்ம கையில கொடுப்பாரு.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சத்தியம் தெரியாதவங்க பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.